வணக்கம் மக்களே, welcome to Yash ஆடியோஸுங்க, சின்ன அழகன்பட்டி. இன்றைக்கான பதிவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒன் ரிமோட் கிட்டில் இந்த ஆம்பிள்ஃபயர் அசம்பிள் பண்ணியிருக்காங்க. கஸ்டமர் இது எங்கேருந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வத்தலகுண்டு பெரியகுளத்துலேருந்து நம்மளுடைய ஃபாலோவர் வந்து இந்த ஆம்பிள்ஃபயரை கொடுத்துருந்தாரு. இந்த ஆம்பிள்ஃபயர் வந்து ரீஒர்க் எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. இதில் வந்து ரிமோட் கிட் ஆட் பண்ணியிருக்கோங்க. இந்த ரிமோட் கிட்டை எடுத்துகிட்டு நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக நீங்கள் வந்து உங்களோட ப்ராலஜிக் போர்டு போட்டு எனக்கு வந்து அனலாக்காக எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கஸ்டமர் கேட்டிருந்தாரு. சரி ஓகேங்க, இதிலேருந்து நம்ம என்ன மெட்டீரியல் எடுத்துக்கலாம் அப்படின்றத பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா டிரான்ஸ்ஃபார்மரு இதில் இருக்கிற பொருளை வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். செக் பண்ணி பார்த்துட்டு நம்மளுக்கு எது வந்து சர்டிஃபிகேஷனோ அதை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு ஆம்பிள்ஃபயரை வந்து டோட்டலாக பிரித்து எரிஞ்சிட்டோம். இப்போ இதை வந்து ஃபுல்லாக நம்ம வந்து இன்டர்சேஞ்ச் பண்ணி கஸ்டமருக்கு நம்ம எப்படி கொடுக்க போகிறோம் அப்படின்றத வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். முடிஞ்ச வரையும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து உள்ள இன்டீரியருக்கு ஆரம்பிக்கிறேன். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஆம்பிள்ஃபயரை வந்து டோட்டலாக நம்ம வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் வந்து பர்ஃபெக்டாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கஸ்டமர் எப்படி கேட்டிருந்தாரோ அது மாதிரி ஃபாலோ பண்ணி நம்ம இதில் கொடுத்துருக்கோம். இதில் என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத டோட்டலாக நான் காமிக்கிறேன். அதே மாதிரி இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலரை இன்ச்சு ஹைட்டு, பேக் டெப்த் வந்து பன்னெண்டு இன்ச்சு, ஃப்ரண்ட்டில் வந்து கஸ்டமைஸ்டு தான், புரியுதுங்களா? அவர் என்ன பேனல் கேட்டாரோ அந்த டிசைனிங்கில் இதில் நம்ம பண்ணியிருக்கோம். மேலே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிளாக்கில், கீழே வந்து பிளாக்கில் வந்து மேட் ஃபினிஷிங் கொடுத்து பக்காவாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதில் நம்மளுடைய யாஸ் ஆடியோஸ் நேம் அப்படின்றது எனக்கு வேணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதே மாதிரி அதே மாதிரி தான் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஆம்பிள்ஃபயர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கம்பல்சரி இது ரீஒர்க் தாங்க. நம்ம நல்ல ஒரு கிளாரிட்டியான ஒரு ஆம்பிள்ஃபயராக நம்ம கஸ்டமருக்கு இதை கொடுத்துருக்கோம். இந்த ஆம்பிள்ஃபயரோட ஆடியோ டெஸ்டிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்ஸ்டாகிராமில் இருக்குது. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா சப்போட வால்யூம் கண்ட்ரோலு, இது வால்யூம் அந்த எல்இடி அண்டு we மீட்டருக்கான ஒரு ஆப்ஷனுங்க. இதில் எல்லாமே கொடுத்துருக்கோம். கஸ்டமரோட நேம் அந்த இடத்துல இருக்குது. இப்போ இதில் வந்து ஆன் பண்ணியும் காமிக்கிறேன், முடிஞ்ச வரையும் பாருங்கள். இதில் வந்து டோட்டலாக நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்இடிக்கும் ஃபுல்லாகவே நம்ம வந்து சுவிட்சு கொடுத்துருக்கோம். வேணும்னா ஆன் பண்ணிக்கலாம், வேணான்னா ஆஃப் பண்ணிக்கலாம். மாஸ்டரு, அடுத்து வந்து on off சுவிட்சு, பேஸு, ட்ரிபிள், சென்ட்ரு, சரவுண்டு பார்த்திங்கன்னா எல்லாமே டோட்டல்டாக நம்ம இதில் கொடுத்துருக்கோம். பேக் சைடில் ஃபீஸ் கொடுக்காம இருந்தாங்க. இப்போ நம்ம ஃபீஸ் போட்டு கம்பல்சரி நம்ம இதில் கொடுத்துருக்கோம். கஸ்டமர் கொடுக்கும்போது இந்த சாக்கெட் தான் இருந்தது, அப்படியே தான் நம்ம பண்ணியிருக்கோம். மற்றபடி சாக்கெட்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. இதில் வந்து டிவி ஆப்ஷன் அப்படின்ற ஒரே ஒரு ஆக்ஸ் மட்டும்தான் இதில் ஒர்க் ஆகும். இப்போ எல்லாருமே பார்த்திங்கன்னா டிவிடி எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல. அதனால் டிவியிலேருந்து ஆக்ஸ் மட்டும் கொடுக்குற மாதிரி நம்ம இதில் ஃபாலோ பண்ணியிருக்கோம். கஸ்டமர் கொடுத்தது பார்த்திங்கன்னா twenty four zero twenty four வந்து ஃபைவ் ஆம்பியர் தாங்க. பவர் சப்ளைக்குன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பிசிபி தனியாக போட்டுட்டு ஐம்பது வோல்ட்டில் பத்தாயிரம் யூஎஃப் ரெண்டு கெப்பாசிட்டரும் பத்துக்கு முப்பத்தஞ்சு மெட்டல் டைடும் இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபேனுக்கு யூஎஸ்பி மாடலுக்கும் பார்த்திங்கன்னா ரெட்டிஃபைர் பண்ணி கொடுத்துருக்கோம். இது நம்மளுடைய ப்ராலஜிக் போர்டுங்க.
ஆடியோ கிளாரிட்டி வேறு மாதிரி வந்திருக்கு, நல்ல ரிசல்ட் இருக்குங்க. ரெண்டு சுவிட்சு யூஸ் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து செலக்ட் பண்ணுறதுக்காகவும் ஒன்று வந்து லைட்டிங் ஆன் ஆஃப்க்காகவும் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து ஒரு டூ ஃபிட்டு மோனோ வந்து நல்லா இருந்தது. அதே மாதிரி எஸ்டிகே மாடலில் ஃபோர் ஒன் ஃபோர் ஒன் நல்லா இருந்தது. மற்ற டிரைவர் போர்டு அதே மாதிரி ஃபோர் ஒன் ஃபோர் ஒன்று ஒரு ஐசியும் ஃபோர் ஒன் நைன் ஒன்று ஒரு ஐசியும் புதுசு நம்ம இதில் போட்டு கொடுத்துருக்கோம். யூஎஸ்பி மாடலுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம புதுசு தான் பண்ணியிருக்கோம். இதில் வந்து கஸ்டமர் கொடுத்த வி மீட்டரை நம்ம இதில் ஆட் பண்ணிட்டோம். யூஎஸ்பி மாடல்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சாம்கானில் நம்ம போட்டு பக்காவாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம் கஸ்டமருக்கு. ஆடியோ கிளாரிட்டி வேறு மாதிரி வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம பண்ணி கொடுக்குற ஆம்பிள்ஃபேர் வந்து நல்லா ரிசல்ட் இருக்கணும். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா வயரிங்லாம் நல்லா ப்ராப்பராக பண்ணியிருப்பேன். இதுதான் ஆம்பிள்ஃபேரோட ஃப்ரண்ட் வியூ. நீங்கள் சுவிட்சு ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா டோட்டலாக எல்லாமே ஆஃப் ஆகிடும். வி மீட்டர்லேருந்து லைட்டிங்லேருந்து எல்லாமே ஆஃப் ஆகிடும். மாஸ்டர் வால்யூமுக்கும் சப்புக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பிங்க் கலர் போட்டிருக்கேன். சின்ன கண்ட்ரோலுக்கு எல்லாத்துக்குமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெட் கலர் எல்இடி கொடுத்துருக்கேன். இதில் வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்கிறதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் ஆட் பண்ணியிருக்கேன். மற்ற எல்லாமே இதில் கொஞ்சம் இன்டர்சேஞ்ச் பண்ணி தான் நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ கஸ்டமர்கிட்டையும் நம்ம ரிவ்யூ கேட்டுடலாம் எப்படி அப்படின்ட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா கஸ்டமரு வத்தலகுண்டுலேருந்து பெரியகுளத்துலேருந்து வந்திருக்காங்க. அவங்களும் அவங்க ஃப்ரெண்டும், சரிங்களா? ரெண்டு பேருமே வந்து இப்போ வந்து டெலிவரி எடுத்துகிட்டு போகிறாங்க. அன் டைம் பார்த்துக்கிட்டேன், மணி ஏழு மணி ஆயிடுச்சு. கஸ்டமருக்கு வந்து இந்த ஆம்பிள்ஃபயர் நம்ம கொடுத்துட்டோம். கஸ்டமருக்கும் ஆடியோ டெஸ்டிங் போட்டும் காமிச்சிட்டேன். அவர் வந்து ஃபுல்ஃபில் ஆகிட்டார். ஆனால் இப்போ வந்து நம்ம ஆம்பிள்ஃபயர் எப்படிண்ணா இருந்தது?
நல்லா இருந்துச்சுங்க.
ஆ
மொதல் வந்து கேட்குறதுக்கு எனக்கு பிடிக்கல, இப்போ நல்லாயிருக்கு.
ஓகே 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 இதுக்கு முன்னாடி நம்ம எங்கேண்ணா பண்ணியிருந்தோம் அந்த ஆம்பிள்ஃபயரை?
நம்ம பெரியகுளத்தில் தான்.
பெரிய குளத்தில் பண்ணியிருந்தீங்க, சரிங்களா? உங்களுக்கு குறை சொல்லக்கூடாது, பட் இருந்தாலும் இந்த ஆம்பிள்ஃபயர் வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேஷன் தானே, நீங்கள் கொடுத்த அமௌண்ட்டுக்கு ஒர்த்து தானே?
சர்டிஃபிகேஷன் ஒர்த்து தான், ஒர்த்து.
தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா, ரொம்ப நன்றி. பார்த்து சுதானமாக போங்க.
ம்.
பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டாங்க. இருங்கண்ணா, பாய்ண்ணா.
ஆ சரி.